Hey guys, welcome to my channel. இந்த இருநூற்றி ஐம்பது டேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேஹால என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் மீண்டும் புதிய வாகனங்கள் இறக்குமதியாக தொடங்கியிருக்குது. அதுக்கு முதற்கட்டமாக Pulsar one sixty N one sixty bikes இறக்குமதி ஆச்சு இலங்கை முழுவதுமே. அதை பற்றி ஃபுல் வீடியோ நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். நம்ம சேனலை பார்க்காட்டி நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். ஆல்ரெடி வாகனங்கள் இறக்குப்பது இறக்குமதி ஆயிடுச்சு. அவங்களோட கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். உங்களுக்கு புதிய பைக் வேணும்னு சொன்னால் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் அதிலெல்லாம் போட்டிருக்கேன். போய் என்னுடைய சேனலில் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குதுக்கு, என்ன ப்ரைஸ் எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். கட்டாயம் புதிய வாகனங்கள் தொடர்ந்து இறக்குமதியாக போகுது. வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள வேணால் போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாடா ஹயஸ். அதுலேயும் இருநூற்றி ஐம்பது டேஷ்ன்னு சொன்னாவே அதிகமான அவங்களுக்கு தெரியும் இது என்ன மாதிரி இன்ஜின் மாடல்னு சொல்லிடலாம். அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும்னு சொல்லிடலாம், ஃபுல்லாக தெரியும். இருநூற்றி ஐம்பது டேஷ்ன்னு சொன்னாவே வாகனங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கு அதிகமாக அதை பற்றி தெரியும். இது எங்கே இலங்கையில் எங்கே நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடக்கத்தில் சொன்ன போல் இலங்கையில் கேஹால என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அதிகமான வாகனங்கள் நான் அங்கே தான் விற்பனைக்குன்னு போட்டிருக்கிறேன். ப்ரைஸும் அவ்வளோலாம் அதிகமாக இல்லை அந்த இடங்களில். பட் இதுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், நீங்கள் ஓகேயான்னு சொல்லி பாருங்கள். இது கரெக்டான model Dolphin one one three, Toyota Hiace Dolphin L H one one three தான் இதோட கரெக்டான மாடல். இது ஒரு long model vehicle. Four door வசதி, நாலு டோர் வசதி இதில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த மாடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. Nineteen ninety seven first registration இந்த வேன் செய்யப்பட்டது. அதோட பவர் சட்டன் மாடல், அதோட பூஃபர் சிஸ்டம் எல்லாம் இதில் இருக்குது. எலோவில் இருக்குது. நல்ல கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் நிற்கிது. உங்களுக்கு வேனை பார்க்கும்போது பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் வெளி கண்டிஷன் உள் கண்டிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட் கண்டிஷனில் வேன் இருக்குது. ப்ரைஸ் சொன்னால் பிறகு சொல்லுங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, உண்மையாக ஓகேன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இதை விற்பனை செய்கிறவர் இந்த வேனுக்கு சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், sixty six lakhs fifty thousand இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இதை வேன் வேனை விற்பனை செய்கிறவர் சொன்னார், நான் அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, இனி புதிய புதிய வாகனங்கள் வரப்போது, வாகனங்கள் கட்டாயம் ப்ரைஸ் குறையும்னு சொல்லி. எஸ், ஆனால் அவ்வளோ எல்லாம் ப்ரைஸ் குறையாது. ஏன்னா வரப்போகிற வாகனங்கள் பழைய விலைக்கு வராதானே. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் ஒரு சுசுகி ஆல்டோ உங்களுக்கு பிராண்ட் நியூவாகவே ஒரு நாற்பது முப்பத்தஞ்சுக்கு எடுக்கலாம். ஆனால் இப்போ அப்படியா, இப்போ செகண்ட் ஹேண்டாகவே ஒரு முப்பது தான் எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது புதிய வாகனங்கள் வந்தாலும் ஹை ப்ரைஸ்லாம் இருக்குது, ப்ரைஸ் கூடத்தான் இருக்குது. பழைய விலைக்கு வருமானு நேச்சும் பார்க்காங்க. அது காசு இருக்கிறவங்க பிராண்ட் நியூவாக நீங்கள் எடுக்கலாம். இல்லை நம்ம இருக்கிற காசு எடுக்கணும்னு சொன்னால் பாவிச்ச வாகனங்கள் தான் எடுக்க போகணும். அப்படி பார்க்கும்போது இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸ் கட்டாயம் குறைச்சி தருவாங்க. ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இதை விற்பனை செய்திருக்கிற நம்பர் தாரன், நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவரோட கதைங்க. அதை விட என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும். ஏன்னு சொன்னால் என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு மட்டுமே அப்படி ஒரு என்ன சொல்கிறது ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது.